ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போടെ வாழ்த்துகிறேன். அதற்குள்ளே இந்த வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமைக்கு வந்துவிட்டோம். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு காண தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த வெள்ளிக்கிழமை ரெண்டு விசேஷமான சம்பவங்கள். முதல்ல காலையில் 10 மணிக்கு எப்பொழுதும் நடக்கிற உபவாச ஜெபம். சாயங்காலம் 6:45 மணிக்கு வேத பாட வகுப்பு ஆரம்பமாகும். தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். இந்த வேத பாட வகுப்பினுடைய முதல் நாளிலே நீங்கள் கடந்து வந்தால் தொடர்ச்சியான வேத பாடம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன் இந்த வேத பாடம் நடத்தப்படுகிறது என்று கேட்டால், வேதத்தில் சொல்லியிருக்கிறது, முதலாம் சங்கீதம், துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடக்காமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல். வேதத்தை ஆராயும் போது இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்கணும். வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் எங்க இருக்க மாட்டான்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்க மாட்டான், பாவிகளுடைய வழியில் நிற்க மாட்டார்கள், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார மாட்டார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் என்ன செய்வார்கள்? கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருப்பார்கள். திரும்ப சொல்கிறேன், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாய் இருக்கிறவர்கள் என்று நம்மை குறித்து சொல்லுவோமானால், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் நான் தான் என்று சொல்லுவோமானால், எங்க இருக்க மாட்டோம்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்க மாட்டோம், பாவிகளுடைய வழியில் நிற்க மாட்டோம், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார மாட்டோம். அதற்கு பதிலாக என்ன நடக்கும்? இந்த வசனங்களை தியானிக்கும் போது அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, பிரைஸ் the Lord, தேவனுடைய வசனத்தை நேசித்து இரவும் பகலும் அதில் தியானமாய் இருக்கிற மனுஷன் நீர்க்கால்கள் எங்க இருக்கிறதோ அங்க ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கிறது மாத்திரமல்ல, அங்கே சொல்லியிருக்கிறது, அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். இந்த காலை வேளையில நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்னு கேட்டா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை கொடுக்கிற இலை உதிராது இருக்கிற மரம். அல்லேலூயா. இலை உதிராது இருக்கிற மரம்னு சொன்னா எப்ப பார்த்தாலும் பச்சை பசேர்னு இருக்கும், அதுல காய்ந்த இலைகள் இருக்காது. மாத்திரமல்ல, தன் காலத்தில் அது கனியை கொடுக்கிற மரமா இருக்கும். எந்த மரம் அப்படி இருக்கும்? யார் அப்படி இருப்பார்கள்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் யாரோ. Glory to God. இன்று மாலை பைபிள் ஸ்டடி நடக்க ஆரம்பிக்கிறது. வேதாகமத்தை நன்றாய் கேட்டு அறிந்து படித்து தியானம் பண்ணுங்க. ஸோ வேதாகமத்தை தியானம் பண்ணுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை, அந்த வேதாகமத்தை நேசிக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிற இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த காலையில் இந்த வசனத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் என் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஸோ இது நடக்கணுமா என்ன செய்யணும்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசம் பண்றவங்களுடைய கூட்டத்தில் உங்களுடைய இடம் இருக்கக்கூடாது. இலையுதிராத மரத்தை போல இருப்போமா?
தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிற மரத்தை போல் இருப்போமா? அதில் எல்லாத்திலும் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது என்னன்னு கேட்டால், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்கிற பல காரியங்கள் உங்களுக்கு வாய்க்காமல் போயிருதல்லவா? ஆனால் உங்களுக்கு காரியங்கள் வாய்க்கணுமானா கர்த்தருடைய வசனத்தை நேசிங்க, தியானம் பண்ணுங்க, பிரியமா இருங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காதீங்க, பாவிகளுடைய வழியில் நிற்காதீங்க, பரியாசக்காரர் உட்கார்ற இடத்துல உட்காராதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனி உள்ளவர்களாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிச்சயமாய் வைத்தருள்வார். தேவ வசனம் உங்களுடைய வாழ்க்கையின் பாதையாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடிஸ்தானமாக இருக்கட்டும். கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தையை என் இருதயத்தில் வைத்து வைத்திருக்கிறேன். 119ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். இவ்விதமாய் கர்த்தருடைய வசனத்தை நேசிக்க தியானிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றிப்பா. நாங்கள் வேதத்தை நேசிக்க, வேதத்தை தியானிக்க, வேதத்தில் நிலைநிற்க, கர்த்தாவை நாங்கள் இலையுதிராதிருக்கும் மரத்தை போல் இருக்க, தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிறவர்களாக இருக்க, நாங்கள் செய்கிறதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் வாய்க்க கர்த்தர் உதவி செய்வாராக. இதை கேட்கிற அனைவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவுடைய செய்கிற காரியங்களை வாய்க்கச் செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறந்துடாதீங்க, நீங்க செய்கிறதெல்லாம் வாய்க்கணுமானா கர்த்தருடைய வசனத்தை நேசிங்க, கர்த்தருடைய வசனத்தை தியானிங்க. இன்றைக்கு சாயங்காலம் பைபிள் ஸ்டடிக்கு வந்துருங்க, காலையில் உபவாச ஜெபத்துக்கு வந்துருங்க. God bless you abundantly again and again and again and again. Amen.